நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
swisstamiltv உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு செய்தியின் வழியாக நான் உங்கள் தேவா மதன். நாளைய தினம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்காக தயாராகிக் கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட இருக்கின்ற அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் சுவிஸ் தமிழ் டிவியின் வழியாகவும் சுவிஸ் தமிழ் ஊடக வலையமைப்பு சார்பாகவும் இனிய நத்தார் புதுவருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய செய்தி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அல்லது கொண்டாட்டங்களுக்காக எல்லை நாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடிய அல்லது ஒரு கண்டோனிலிருந்து இன்னொரு கண்டோனிற்கு உங்களினுடைய உறவுகளின் வீடுகளுக்கு சென்றிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கும் என்று நம்புகிறோம். பொதுவாகவே இந்த பண்டிகை காலங்கள் ஏற்படுகின்ற பொழுதும் விடுமுறை காலங்கள் ஏற்படுகின்ற பொழுதும் சுவிட்சர்லாந்திலே வாகன நெரிசல் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாகிறது. எனவே அதற்குரிய முன்கூட்டிய முன்னாயத்தத்தோடு எங்களுடைய பயணங்களை மேற்கொண்டால் வீண் சிரமங்களையும் வீண் தாமதங்களையும் தவிர்த்துக் கொள்ள முடியும். எனவே அது பற்றி ஒரு சிறப்பு தகவலாக இன்றைய காணொளி இருக்க போகிறது. எனவே காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த சுவிஸ் தமிழ் உறவுகள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்திலே கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை காலத்தில் நெடுஞ்சாலைகளில் கனத்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று கூட்டாட்சி சாலைகள் அலுவலகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. குறிப்பாக ஸ்கீ ரிசோர்ட்டுகளை நோக்கி பயணங்கள் அதிகரிப்பதால் இந்த நெரிசல் உச்சத்தை தொடும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது டிசம்பர் மாதம் ஆரம்பித்தாலே ஸ்கீ ஃபாரன் என சொல்லப்படுகின்ற அந்த பனிச்சறுக்கு விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றவர்கள் வெளி மாவட்டங்களிலிருந்தும் எல்லை நாடுகளில் இருந்தும் கூட இங்கு ரிசார்ட்டுகளுக்கு படையெடுக்க ஆரம்பிப்பார்கள். அதனால் வீதிகளில் அதிகளவான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதை கூட்டாட்சி சாலைகள் அலுவலகம் எச்சரித்திருக்கிறது. இது ஐரோப்பாவினுடைய முக்கியமான வடக்கு தெற்கு இணைப்பான கொத்தாட் சுரங்கப்பாதை உள்ளிட்ட பகுதிகளில் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு விடுமுறை காலங்களின் போதும் இந்த கொத்தாட் டூனல் எனப்படுகின்ற கொத்தாட் சுரங்கப்பாதைகளில் பல மணி நேர போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாதிப்புக்கு உள்ளாகும் முக்கிய நெடுஞ்சாலைகளாக A1, A2, A3, A9 மற்றும் A13 ஆகியவை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜூரிச், பேர்ன், பாசல், லுசேர்ன் மற்றும் லுகார்னோ பகுதிகளிலும் கொத்தாட் மற்றும் சான் பெர்னாட்டிகோ சுரங்கப்பாதைகளை சுற்றியும் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஜனவரி 1 முதல் 4 வரையிலான திரும்பும் பயணங்களில், அதாவது நீங்கள் விடுமுறைகளுக்கு போய் அல்லது உங்களுடைய உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று அல்லது சுவிட்சர்லாந்தினுடைய எல்லை நாடுகளுக்கு சென்று திரும்புகின்ற வேளையிலே நெரிசல் உச்சமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நெடுஞ்சாலைகளினுடைய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் வாகன ஓட்டிகள் துணைச்சாலைகளுக்கு திரும்ப வேண்டாம் என கூட்டாட்சி அலுவலகம் வலியுறுத்தி இருக்கிறது. நீங்கள் நெரிசலை தவிர்ப்பதற்காக துணைச்சாலைகளை பயன்படுத்தினால் அருகிலுள்ள நகரங்களில் உள்ளூர் போக்குவரத்து பாதிக்கப்படுவது மாத்திரமின்றி அந்த நகரங்களிலே பொது போக்குவரத்தும் தடைப்படுகின்ற நிலை உருவாகும், விபத்து ஆபத்துக்கள் அதிகரிக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். உண்மையில் இது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். நெடுஞ்சாலைகளில் சென்றால் போக்குவரத்து நெரிசல்கள் அதிகமாக இருக்கும், காலதாமதம் ஏற்படும் என்று நினைத்து நீங்கள் உள்ளூர் சாலைகளை பயன்படுத்த ஆரம்பிப்பீர்கள். இப்படி ஒவ்வொருவரும் நினைத்து உள்ளூர் சாலைகளை பயன்படுத்துகின்ற பொழுது உள்ளூர் சாலைகளிலே போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து விபத்துகளுக்கான அபாயம் அதிகரித்து பொது போக்குவரத்தும் தடைப்பட்டு அங்கு உள்ளூர்வாசிகளுடைய அன்றாட தேவைகள் ஸ்தம்பிதமடையக்கூடிய துர்ப்பாக்கிய நிலையும் ஏற்படும். அதாவது உள்ளூர் மக்களினுடைய தனிப்பட்ட மற்றும் வணிக போக்குவரத்து, பொது போக்குவரத்து, நடை பயணங்கள், சைக்கிள் பயணங்கள் போன்ற மென்மையான போக்குவரத்து வசதிகளும் இதனால் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. விபத்துக்களினுடைய ஆபத்தும் உயர்ந்த நிலையில் இருக்கும் என்றும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். எனவே போக்குவரத்து நெரிசல் இருந்தாலும் நெடுஞ்சாலையிலேயே நீங்கள் பயணிப்பது உள்ளூர் மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற மரியாதையும் நன்றியுமாகும் என்று கூட்டாட்சி போக்குவரத்து அலுவலகம் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஆல்ப்ஸ் பகுதியை பொறுத்தமட்டிலே அங்கும் முக்கிய சாலைகளில் குறிப்பாக பெர்னிஸ் ஓபர்லேண்ட், கிராவுண்டன் மற்றும் பலைஸ் பிராந்தியங்களில் போக்குவரத்து தாமதங்கள் ஏற்படலாம் என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறது. லோட்ஸ்பெர்க் சுரங்கப்பாதையை பொறுத்தமட்டில் அங்கு காங்கிரீட் பழுது பார்க்கும் பணிகள் டிசம்பர் நடுப்பகுதியில் முடிவடைந்திருக்கிறது. அங்கு அரை மணி நேர இடைவெளியில் ரயில் சேவை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. பிஸியான காலங்களில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் விடுமுறையில் பிரிக் முதல் இசெல்லே வரையிலான BLS car ரயில்கள் ஒவ்வொரு மணி நேர இடைவெளியிலும் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவினுடைய முக்கிய போக்குவரத்து மையமாக இருப்பதால் இந்த விடுமுறை காலத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் பயணிப்பார்கள். எனவே பயணிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தி பொறுமையாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். சுவிட்சர்லாந்திலே கிறிஸ்துமஸ் பண்டிகையை அல்லது புது வருடத்தை கொண்டாட இருக்கின்றவர்கள் ஒரு கண்டோனிலிருந்து இன்னொரு கண்டோனிற்கு பயணம் செய்து தங்களுடைய நண்பர்கள் வீட்டிலும் உறவினர்கள் வீட்டிலும் விடுமுறையை கழிக்க இருக்கின்ற தமிழர்கள், அதே போன்று சுவிட்சர்லாந்தின் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர்களுடைய வீடுகளுக்கு சென்று விடுமுறையை கழித்து வர விரும்புகின்ற தமிழர்கள் அனைவரும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். விடுமுறை காலங்களில் பயணங்களை மேற்கொள்ளுகின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். எனவே வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒருமுறை அனைத்து உறவுகளுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் பண்டிகை நல்வாழ்த்துக்களை சொல்லி மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.